அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். வெற்றி வெறுப்பை வளர்க்கும், தோல்வியுற்றார் துக்கத்தில் வாழ்பவர். வெற்றியும் தோல்வியும் விரும்பாதவன் சுகமும் சாந்தியும் பெறுகிறான். இது முதல் பாடம். ஆசைகளுக்கு நிகரான அனல் வேறில்லை, துவேஷத்திற்கு நிகரான நோய் வேறில்லை, உடலோடு வாழ்வதற்கு நிகரான துயர் வேறொன்றில்லை, சாந்திக்கு மேலான சந்தோஷமும் வேறில்லை. இவை இன்றைய தம்மபத பாடங்கள். இது கிட்டத்தட்ட தொகுத்து தருகிறது வாழ்க்கையை பற்றி எப்படி வாழ வேண்டும் என்று. வெற்றி வெறுப்பை வளர்க்கும். சாதாரணமாக நிறைய கிரிக்கெட் பார்க்கிறீர்கள், அரசியலில் தேர்தல் வருகிறது, இதிலெல்லாம் நீங்கள் அந்த போட்டியிலே வெற்றி பெறுகிறார்கள் அல்லவா, அதை அதை சொல்லுகிறார். அந்த வெற்றி வெறுப்பை வளர்க்கும். அது தோல்வியுற்றவனுக்கு உன் மீது வெறுப்பு தான் வரும். அவர்கள் வந்து சம்பிரதாயத்தை கை குலுக்கி விட்டு செல்வார்களே தவிர அது வந்து வெறுப்பை தான் வளர்க்கும். ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால் விளையாட்டில் வேணுமானாலும் கூட அதை எடுத்துக்க முடியும். ஆனால் இப்போ அரசியல்லையோ அல்லது வேறு வித போட்டிகளிலோ யார் தோல்வி பெறுகிறானோ அவன் வெற்றி பெற்றவன் மீது வெறுப்பைத்தான் வளர்த்து கொண்டிருப்பான். தோல்வியுற்றார் துக்கத்தில் வாழ்பவர். தோல்வியுற்றவன் அது இல்லாமல் அவன் துக்கத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஏன்னா நம்ம தோற்று போயிட்டோம், அதை தோற்றவர்கள் யாரும் ஒன்று சிரிக்கிற மாதிரிலாம் காணோம், அழுகுறாங்க இல்லை சோகமாயிடுறாங்க அதெல்லாம். அதனால் வெற்றியும் தோல்வியும் விரும்பாதவன் சுகமும் சாந்தியும் பெறுகிறான். வெற்றியும் தோல்வியும் விரும்பாதவன் தான் சுகமும் சாந்தியும். கிட்டத்தட்ட இது கீதையினுடைய உபதேசத்தை போலவே இருக்கும். வெற்றியிலும் தோல்வியிலும் மன அமைதி நடுநிலையில் நில், சுகத்திலும் துக்கத்திலும் அந்த மன அமைதியாக நடுநிலையாக இரு என்று சொல்லித்தரும் கீதை. அதே படம்தான் இது. இந்த இடத்துல புத்த பகவான் அதை விரிவாக விளக்குகிறார். வெற்றி வெறுப்பை வளர்க்கும், தோல்வி துக்கத்தை கொடுக்கும். அதனால் நீ வெற்றியும் வேண்டாம் தோல்வியும் வேண்டாம், இரண்டையும் விரும்பாதவன் தான் சுகமும் சாந்தியும் பெறுகிறான்.
இது உண்மை. அதுதான் நடுவில் நிற்கும். அந்த மனம் வந்து நடு நிற்கும். வெற்றி என்பது இன்பத்திலே துள்ளுவதற்கு பார்க்கும், தோல்வி என்றது துன்பத்திலே துவண்டு விடுவதற்கே பார்க்கும். இப்படி துள்ளினாலும் துவண்டாலும் இரண்டுமே மன அமைதியற்ற ஒரு நிலைதான். அதனால தான் அந்த உண்மையை அறிந்தவர்கள் இதை தான் சீடர்களுக்கு உபதேசிக்கிறார்கள். நீ வெற்றியையும் விரும்பாதே, தோல்வியையும் துவளாதே, இரண்டும் வேண்டாம், அப்பொழுதுதான் உனக்கு சுகமும் சாந்தியும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் நாம் என்ன நினைக்கிறோம், வெற்றி பெற்றால்தான் சுகம் கிடைக்கும் அப்படின்னு என்பதை போல தோன்றுகிறது. ஆனால் அது அல்ல. வெற்றி தோல்வி இதை இரண்டையும் விரும்பாத நிலையில தான் மன அமைதி நிற்கும். இந்த மன அமைதியில் நிலை பெற்றவனுக்கு சுகமும் சாந்தியும் கிடைக்கும். அதனால் நீங்களும் நாமும் இவ்வாறு தான் வாழ வேண்டும். வெற்றி தோல்விகளில் நடுநிலையிலாக நின்று வாழ்க்கையை சென்று கொண்டே இருக்க. என்னால் இரண்டுமே சுகமும் தராது, சாந்தமும் மனதிற்கு சாந்தமும் தராது. இரண்டு அற்ற நிலையில தான் சுகமும் சாந்தியும் வேண்டும். அதுதான் தேவைப்படுகிறது. அதே போல் அடுத்தது ஆசைகளை பற்றி சாந்தத்துக்கும் ஏன் சுகமும் சாந்தி ஏன் பெறுகிறா பெற வேண்டும் என்றால் சாந்திக்கு மேலான சந்தோஷம் இல்லை. இப்போ நமக்கு நமக்கு கிடைக்கிற உலகியல் சந்தோஷங்கள்லாம் சிற்றின்பம் சரியாக பேர் வைத்தார்கள். சிறிய அளவிலே தான் அதில் இன்பம் இருக்கிறது, பெருமளவில் துன்பம்தான். இதனால் இந்த இரண்டாவது பாடம் ஆசைகளுக்கு நிகரான அனல் வேறு இல்லை என்று சொல்லியும் சாந்திக்கு மேலான சந்தோஷம் இல்லை என்று சொல்கிறது. ஏன் இப்படி வெற்றி தோல்விகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும், ஏன் சாந்தத்தை நாட வேண்டும் என்றால் சாந்தம்தான் மேலான சந்தோஷம். இப்பொழுது நமக்கு கிடைக்கிற உலகியலில் சந்தோஷம் இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் அது கீழான சந்தோஷம், கீழ்நிலை சந்தோஷங்கள், அந்த சிறிய இன்பங்கள் தான் தருகிறது. அவங்களால நம்ப முடிகிறதா? கோடானு கோடி பக்கம் நானூறு கோடி பேர் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நானூறு கோடி பேரில் ஒரு நாற்பது பேராவது இந்த மேலான இன்பத்தில் வாழறான்னா சொல்ல முடியாது. மீதி அந்த முந்நூற்றி அறுபது கோடி மக்கள், முந்நூற்றி அறுபது கோடியா நாற்பதுன்னும் போது எங்கேயோ போகுது. அவ்வளவு மக்களும் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த கீழான சந்தோஷம்தான் வாழறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய சண்டை, போட்டி, பொறாமை, நீயா நானா, நான் வஸ்தி நீ மட்டும் எல்லாம். அதனால் அந்த மேலான இன்பத்தை அனுபவித்தவர்களுக்கு அது கடமையாக இருக்கிறது. கீழான இன்பத்துக்கே சண்டை போட்டுக் கொள்கிறவர்களை கூப்பிட்டு இது கீழான நீங்கள் ஜெயித்தாலே கூட அது ஒன்றும் உங்களுக்கு பெரிய மேலான சந்தோஷத்தை கொடுக்காது. அப்பவும் கீழான சந்தோஷம் தான் கொடுக்கும். அது நீ வேண்டுமானால் பெரிதாக எண்ணிக்கொள்ளலாம். உன்னை போலவே இருக்கிற அந்த மீதி இருக்கிற கோடி கோடானு கோடி மக்களும் வேண்டுமானால் பெருசாக எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் உண்மை உணர்ந்த அந்த நாற்பது பேருக்கு இங்கிருந்து அவர்கள் பார்க்கும்போது நகைச்சுவையாக வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா இது சண்டை போட்டு இவர்களை சாதிப்பது எல்லாமே ஒரு கீழான சிந்தனையை தான், ச கீழான சந்தோஷம் தான் கொடுக்குது. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய சண்டைகள் என்று சொல்லுவார்கள். அதனால தான் அந்த பாடம் மேலான சாந்திக்கு மேலான சந்தோஷம் வேறு இல்லை என்று சொல்லுகிறது. சாந்தம் தான் மேலான சந்தோஷம் என்பதை தயவுசெய்து நிலையிலே நிறுத்தி வைத்து கொள்ளுங்கள். இல்லை யாராவது உங்களுக்கு கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அது என்ன, இப்போ நம்ம சந்தோஷமாக வாழறோம், நம்ம உழைச்சி சாப்பிட்றோம், நமக்கு தேவையானதெல்லாம் சம்பாரித்து ரொம்ப சந்தோஷமாக வாழறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் குறைந்தபட்சம் இந்த பாடம் கேட்கிறவர்களெல்லாம் அவர்களுக்கு பொறுமையாக எடுத்து சொல்ல வேண்டும். இப்போ நாம் வந்து இன்பத்தை அனுபவிக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து கீழான சந்தோஷத்தை தான் நமக்கு தருகிறது. அது ஒன்று மேலான சந்தோஷத்தை அது தருவதில்லை என்று சொல்லுகிறது. அதை அதை அவர்கள் சொல்ல வேண்டும். ஆசைகளுக்கு நிகரான அனல் வேறு இல்லை. அப்போ நான் ஆசைப்படாமல் இப்படி தான் வாழறதுன்னா அப்படி தான் வாழறாங்க. ஆசைகள் அனல் அனலாக இருக்கும். அதை அதை போன்ற ஒரு அனல் வேறு இல்லை இல்லையா? அது ஒரு பெரிய ஆசையெல்லாம் பிடித்தவர்கள் இல்லை பேராசை பிடித்தவர்கள்லாம் பார்த்தா திகி திகி திகின்னு அவனுக்கு மனசு எரிஞ்சிக்கினே இருக்கும். அதை நம்ம எப்படி அடையிறது எப்படி அடையிறது. அதனால் அதை தான் அனல்னு சொல்கிறார். உண்மையான அனல் நம்முடைய கத்திரி வெயில் என்றோம், சம்மர்ன்றோம். இதெல்லாம் விட பெரிய ஒரு வெப்பம் அந்த மனதிற்கு ஆசை தான் அனலை தெரியும். ஆசைக்கு நிகரான அனல் வேறு இல்லை. துவேஷத்திற்கு நிகரான நோய் வேறு இல்லை. துவேஷம்ன்றது பகைமை, பகைத்து கொள்ளுதல். பகைத்து கொண்டு அப்படி பகைத்து கொள்ளும்போது அது அதை விட பெரிய நோய் வேறு எதுவும் இல்லை. ஏன்னா பகைத்து கொண்டவுடன் அந்த பகையை எப்படி பழி வாங்குவது என்பது என்கின்ற எண்ணமே அதை ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் அது ஒரு நோயாகவே மாறிவிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன். ஏன்னா அந்த தெரிஞ்சோ தெரியாமலும் அந்த பிராமணர்கள் கூட ஒரு சண்டை மாதிரிலாம் வந்து விட்டுது. அதனால் எங்கடா நம்மளுக்கு அந்த அவங்க சொல்கிற பிராமண துவேஷம்ன்றான் இல்லையா அவன், அது உண்மையிலேயே எங்கன்னா நம்ம வந்துட போகுதுன்னு கூட பயமாக இருக்குது. அதனால் அடிக்கடி அதை நானே என்ன நானே சோதித்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பொதுவாக அந்த நிலை கடந்தவர்களுக்கு அதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரிலாம் வரவே வராது. அது அந்த தாமரையில் தண்ணி மாதிரி அது வந்து ஒட்டவே ஒட்டாது. அது கடமையாக எடுத்து சொல்லுவார்கள். சமுதாயத்தை திருத்தும் போது திருந்த விரும்பாதவர்கள் பகைப்பார்கள். அதுக்கு வேறு வேறு காரணம் சொல்லி கொண்டே இருப்பார்கள். எது பெரிய தடையை அதை உடைக்கும் போது அது அப்படித்தான் இருக்கும். அதனால் அதனால் துவேஷ அது அவங்களுக்கு அது நோயாக இருக்கிறது. துவேஷ புத்தியினால் அவர்கள் வந்து நம்மை நோயுள்ளவர்களாக பார்ப்பார்கள். இது சகஜம். இது இது அதுவும் இறைநிலையில் சில நிலையை எட்டி பிடித்தவர்களுக்கு அந்த கண்ணாடி நிலை என்று ஒன்று இருக்கும்.
கிருஷ்ணர் சொல்வதை போல் யார் யார் என்னை எப்படி எப்படி பார்க்கிறார்களோ அவரவர்களுக்கு நான் அப்படி எப்படி ஆகிறேன்லாம் சொல்லுவார். அது அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் உண்டு. அவன் சகுனி வந்து இவன் சூழ்ச்சி, பயங்கர சூழ்ச்சி, நம்மளை விட சூழ்ச்சின்னு நினச்சான், அவனை விட சூழ்ச்சியாக தான் இருந்தார் கிருஷ்ணர். நண்பன் நினச்சான் நண்பனாக இருந்தார். அதே போல் எல்லாம் இருக்கிற சில நிலைகள் எல்லாம் இது வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க பார்க்கும்போது அவங்க துவேஷம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அது வந்து நம்மளை வந்து துவேஷ புத்தி இல்லை பண்ணுற அவங்க விமர்சிப்பாங்க, அப்படி நினைத்து கொள்வார்கள். அதனால் அது அது பெரிய நோய். அது அவங்க எப்படியோ போகிறாங்க. நீங்கள் இந்த பகைமையை வளர்த்து கொள்ளாதீர்கள். பகைமை, நோய், அதெல்லாம் நோயாக அது பற்றி கொண்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ என்ன திட்டுறவங்கள கூட பதில் திட்டு திட்டி போட்டுன்னு இருந்தாங்க நம்ம அன்பர்கள். அப்போ தான் கரெக்டாக அந்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ அவஸ்தையாக இருந்திருக்கும். ஒரே தூங்காமல் நைட் ரெண்டு மணிக்கு எல்லாம் அவன் இப்படி கொடுக்குறான், பதில் அப்படி கொடுக்கலாம் இப்படி கொடுக்கலாம், அது நோயாக நல்ல வேளை அதுக்கப்புறம் அதுலேருந்து இவங்களை எல்லாம் வந்துருங்கப்பான உடனே அது நோயாக ஆகாத அளவுக்கு அதை பார்த்து கொண்டாகிவிட்டது. இப்போ யூடியூப்பில் நிறைய திட்டுறாங்க பிராமணன்லாம், ஏன்டா வாடா போடா. இப்போ அதையெல்லாம் நான் அலோவ் பண்ணேன்னா இவங்களுக்கு திரும்ப கோவம் வந்து அவங்ககிட்ட சண்டை போயிடுவாங்க. இப்போ ஒரு சில சமயத்தில் அலோவ் பண்ணலாமான்னு பார்ப்பேன், அப்புறம் நம்ம பசங்க கேட்டு போயிடுவாங்க. அதுக்கு பதில் சொல்கிறேன், இவங்க பதிலுக்கு காட்டமாக பதில் சொல்லி நம்ம ஆளுங்களுக்கு அந்த சாந்தம்லாம் போயிடும். அதனால் எவ்வளோ இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு அதெல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு சப்ஜெக்டில் நம்ம என்ன சொல்ல வருமோ அதை புரிந்து புரிய வைக்க முடிகிறதா பார்க்கலாம் மக்களுக்கு. அதில் தான் குறியாக இருப்போம். ஏன்னா அதுதான் உண்மையான வெற்றி. துவேஷத்திற்கு நிகரான நோய் வேறில்லை, உடலோடு வாழ்வதற்கு நிகரான துயர் வேறொன்றில்லை. பார்த்தீங்களா, நம்ம உடம்பை பேணி வளர்க்குறது தான், ஆனால் அது வந்து உண்மையிலேயே அவ்வளோ பெரிய துயரம். இதில் இன்னும் சரியாக அவர்கள் அந்த மொழியாக்கம் செய்யும் பொழுது அதை மாற்றி விட்டார்களா என்னன்னு தெரியல. இந்த உடல் இன்பம் அதைத்தான் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று நினைக்கிறேன். உடலோடு வாழ்வது என்பது அந்த உடலும் உடலும் சேர்ந்து வாழ்கின்ற அந்த சிற்றின்பம், அதை அதை தான் நீங்கள் குறிப்பிட அது ஒரு துயர் தான். அது உண்மையிலே அந்த நிலை அடைந்தவர்களுக்கு அது எப்படி துயரத்தை குடிக்கிறது என்பது தெரிந்துவிடும். சாந்திக்கு மேலான சந்தோஷம் வேறு இல்லை. இதையெல்லாம் துன்பம்னு சொல்றார். ஆசை வந்து அனல், துவேஷம் வந்து நோய், அந்த உடல் ரீதியான உறவுகள் சிற்றின்பங்கள் எல்லாம் துயர், சாந்தி தான் மேலான சந்தோஷம். இன்றைய பாடமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமான பாடம், நான் சுருக்கமாக முடித்தாலும் முக்கியமான பாடம் இவை. நான் பிராமினாக இருந்தே புத்தர் இதை எட்டி பிடித்திருக்கிறார். அதனால் இதில் பிராமின் நான் பிராமின் என்கின்ற வித்தியாசம் தேவையில்லை. நான் பிராமின் இருந்தே நீங்கள் அந்த சாந்தி மேலான சந்தோஷத்தை அடைய முடியும். நம்ம இந்து மதம் சொல்லுகின்ற அந்த வர்ணாசிரம தர்மம், அந்த ஹையரார்கி, அதெல்லாம் பொய் என்று பிராமணரான குருநாதரான சதாசிவ அதை சொல்லி என்னை வளர்த்திருக்கிறார். நீங்களும் அவைகளை பின்பற்றுங்கள்.
இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. இவைகளை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி வெறுப்பை வளர்க்கும், தோல்வியுற்றார் துக்கத்தில் வாழ்பவர். வெற்றியும் தோல்வியும் விரும்பாதவன் சுகமும் சாந்தியும் பெறுகிறான். ஆசைகளுக்கு நிகரான அனல் வேறில்லை, துவேஷத்திற்கு நிகரான நோய் வேறில்லை, உடலோடு வாழ்வதற்கு நிகரான துயர் வேறொன்றில்லை, சாந்திக்கு மேலான சந்தோஷமும் வேறில்லை. இதுதான் இன்றைய தம்மபத பாடம். இவைகளை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பயனடையும்.